கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு பேர் திரண்டு வந்து ஆரத்தி எடுத்து பூரண கும்ப வரவேற்பு நல்கிய தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நீங்கள் தவறாமல் பானை சின்னத்திலே வாக்களித்து தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும்.
ஆமாம் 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 ஆமாம். பண்ணிக்கலாம். நான் அதோட ஆமாம்மா, நாளைக்கு வரேன்.
அப்பொழுதுதான் rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த முடியும்.
நான் 7ஆம் தேதி அங்கே தான் வரேன். 7, 8 அங்கே தான்.
rahul gandhi அவர்களும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தோழமை கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அகில இந்திய அளவிலே ஒரு தர்ம யுத்தத்தை நடத்துகிறார்கள்.
7, 8. நாளைக்கு வந்து சிதம்பரம் தான் நம்ம 6, 7th வந்து இங்கே அரியலூர், 8th
பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த modi புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என்பதால் தான் rahul gandhi அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும், manipur இல் இருந்து Maharashtra வரையிலும் காலாலேயே நடந்து போனார், பயணம் செய்தார்.
ஆமாம் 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 போய் விட்டுருவோம். அதை கேட்டு அவங்கள கேட்டு நீங்கள் போய் விட்டுருங்க. அவர் அட்ரஸ் அதுக்கப்புறம் மறுபடியும். Okay okay okay.
ஆகவே அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். அவருடைய தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் நாம் இந்த தொகுதியிலே பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் நமது சின்னம், பானை சின்னம். வெற்றியின் சின்னம் பானை சின்னம். நமது சின்னம் பானை சின்னம். நன்றி, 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 நன்றி.